ஆயிரம் ரவுடிகளை கொண்டு வந்து இறக்கிறார் கத்தியோடு வந்தார்கள் கீறினார்கள் கொலை செய்தார்கள் என்றார்கள் கருத்திலே சுண்டை போட்டு மர்மமான முறையை வெளித்துக் கொண்டார்கள் என்றார்கள் விஜய் இப்போது உள்ளாடைகளை அணிந்து மேலாடையை அணிந்து வெளியிலே வருகிறார் வாகனத்தில் ஏற போகிறார் வாகனத்தில் ஏறி கேடுகள் திறக்கப்பட்டன வீதியில் சென்று கொண்டிருக்கிறார் இதோ பாருங்கள் நேரடி காட்சி பிரித்தியோகமா இது எங்களுக்கு மட்டும் கிடைத்தது என்று பெருமை தட்டிக் இந்த நாட்டுடைய நான்காவது தூணாக இருக்கிற எனது நிறுமை தமிழ்நாட்டில் விரவிட்டு எண்ணக்கூடிய ஒரு சில பத்திரிகை ஊடகங்கள் தமிழ்நாட்டு மக்களிடத்தில் மிகப்படுத்தப்பட்ட ஒரு போலி பின்பத்தை இவர் வந்தால் தேனாரோரும் பாலாரோடும் அஞ்ச வழியும் அது வழியும் இது வழியும் என்று மிகப்படுத்தப்பட்டு கொண்டு போய் மக்களிடத்தில் சேர்த்தது விளைவு எப்படியாவது அவரை பார்த்துவிட வேண்டும் என்று ஆர்வத்தோடு வந்த ஒரு கூட்டம் திட்டமிட்டு நிகழ்ச்சிகள் தயாரிக்கப்பட்டு அரசு அதிகாரிகளுக்கு காவல்துறைகளுக்கு அனுப்பப்பட்டு திருவள்ளுவரை ஒட்டியிருக்கிற ஒரு மாவட்டத்திற்கு நீங்கள் வருவதாக பயணித்த திட்டம் ஏன் கரூருக்கும் நாமக்கலுக்கும் மாற்றப்பட்டது என்பதற்கு விடை இருக்கிறதா இன்னைக்கு இன்னைக்கு ஆர் எஸ் எஸ் உடைய சங்கி கும்பல்களின் ஆலோசகர் தலைவர்கள் தான் அவர்களுக்காக உச்சிபடுத்தியிருக்கிறார்கள் பல தொலைக்காட்சிகள் பதிவு செய்திருக்கிறார்கள் தண்ணீர் பாட்டில் குடிச்சு மிச்சம் இருக்கு அதை தூக்கிய மனு முதலமைச்சர் குறிப்பிட்டு அட்டன்ஷன் கிரியேட் பண்ண வீசுகிறார்கள் அந்த தண்ணீர் துளிகள் தெரிக்கிறது அந்த தண்ணீர் துளைகளை சொன்னார்கள் மனச்சா சட்டம் மனையர்கள் சொன்னார்கள் அங்கு மயக்க மருந்து தெளிக்கப்பட்ட காட்சியை பாருங்கள் என்று அன்பு குறியிட்டு ஒரு குறிப்பிட்ட கட்சி தேசிய கட்சிக்கு சொந்தக்காரோட இணையதளம் பரப்பியது இந்த அவைக்கு வருவதற்கு ஆசைப்படுகின்றவர்கள் ஒரு குறைந்தபட்ச தகுதி உடையவர்களாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் இந்த தமிழ் சமூகத்திற்கு துருமை கூட கிள்ளி போடாமல் திரைத்துறையில் தனக்கு கிடைத்த புகழ் வெளிச்சத்தை மட்டும் பயன்படுத்தி கொண்டு இந்த நாட்டுடைய ஆட்சி அதிகாரத்தை நாங்கள் கைப்பற்றுவோம் என்று கூறி அவர்கள் வீதிக்கு வருகின்ற போது அதற்கு இன்றைக்கு ஒட்டுமொத்த என் தமிழ்ச் சமூகமும் சாதி மதம் கட்சி எல்லைகளை கடந்து ஒரு சினிமாவில் பூசி நடித்த ஒரு நடிகரை நேரடியாக எப்படியாவது பார்க்க வேண்டும் என்கிற அந்த மிக மோசமான ஒரு இன ஈர்ப்புக்கு இழுக்கப்பட்டதனுடைய விளைவு இன்றைக்கு நாற்பத்தி ஒரு உயிர்களை தமிழ்ச் சமூகம் வழிபடுத்தியிருக்கிறது ஏதும் அறியாதவர் வந்தவர் விஜயா என்று தெரியாத பச்சை குழந்தை கருவுற்றிருந்த குழந்தை கனவுகளோடு நாளைய தமிழ்ச்சமுகத்தில் சமூகத்தில் மிகப்பெரிய இடத்திற்கு வர வேண்டிய பத்து குழந்தைகள் உள்பட நாற்பத்தி ஒரு உயிரை தமிழ்ச் சமூகம் எழுந்திருக்கிறது என்னை பொறுத்தவரையில் இன்றைக்கு நான் சொன்ன தலைவர்கள் வரிசையிலும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற வரிசையில் இருக்கின்ற தலைவர்களோடும் இன்றைக்கு அல்லும் பகலும் இந்த மண்ணுக்காக மொழிக்காக இனத்திற்காக சமூக நீதி தளத்திற்காக சாதிய மோதலுக்கு எதிராக சமத்துவத்திற்காக சமூக நீதியிற்காக மதவெறி மாச்சரியங்கள் இந்த மண்ணில் அறவே ஒழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக போராடுகின்ற தலைவர்களுக்கு கிடைக்காத ஒரு வெளிச்சத்தை இந்த நாட்டில் சட்டமன்றங்களில் நாடாளுமன்றங்களில் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினருக்கு நிகராக மாடத்தில் அமர வைத்து அழகு பார்க்கிற இந்த நாட்டுடைய நான்காவது தூண் என்று போற்றப்படுகின்ற நிலைமை பத்திரிக்கை துறை இதற்கு துணை போகி என்று நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன் எப்படி என்று கேட்கலாம் விஜய் இன்று காலை நான்கு மணிக்கு எழுந்து விட்டார் டவலோடு கழிவறைக்கு சென்று விட்டார் பிரஷோடு வெளியே வந்து விட்டார் இப்போது உள்ளாடைகளை அணிந்து மேலாடையை அணிந்து வெளியிலே வருகிறார் வாகனத்தில் ஏற போகிறார் வாகனத்தில் ஏறி கேடுகள் திறக்கப்பட்டன வீதியில் சென்று கொண்டிருக்கிறார் இதோ பாருங்கள் நேரடி காட்சி பிரித்தியோகமா இது எங்களுக்கு மட்டும் கிடைத்தது என்று பெருமை தட்டிக் இந்த நாட்டுடைய நான்காவது தூணாக இருக்கிற எனது பெருமை தமிழ்நாட்டில் விரவிட்டு எண்ணக்கூடிய ஒரு சில பத்திரிகை ஊடகங்கள் தமிழ்நாட்டு மக்களிடத்தில் மிகப்படுத்தப்பட்ட ஒரு போலி பின்பத்தை இவர் வந்தால் தேனாரோடும் பாராரோடும் நஞ்ச வழியும் அது வழியும் இது வழியும் என்று மிகைப்படுத்தப்பட்டு கொண்டு போய் மக்களுக்கு சேர்த்ததோடு விளைவு எப்படியாவது அவரை பார்த்துவிட வேண்டும் என்று ஆர்வத்தோடு வந்த ஒரு கூட்டம் திட்டமிட்டு நிகழ்ச்சியில் தயாரிக்கப்பட்டு அரசு அதிகாரிகளுக்கு காவல்துறையுக்கு அனுப்பப்பட்டு திருவள்ளுவரை ஒட்டி இருக்கிற ஒரு மாவட்டத்திற்கு நீங்கள் வருவதாக பயணித்த திட்டம் ஏன் கரூருக்கும் நாமக்கலுக்கும் மாற்றப்பட்டது என்பதற்கு விடை இருக்கிறதா நான் கேட்கிறேன் சமூக நீதி தளத்தில் சாரி ஒழிப்பில் தமிழ் மொழி தமிழ் அறிஞர் சமூக காவலர்களை போற்றுவதில் இந்த மண்ணுக்கு தொண்டாற்றுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மகத்தான பேர் இயக்கம் தந்தை பெரியார் அண்ணா தலைவர் உள்ளிட்ட தலைவர்களை போற்றுகிற நிகழ்வாகவும் இன்றைக்கு அந்த சமூக நீதி கருத்தில் கொண்டு நடத்துகின்ற அந்த கரூரில் அங்கே மாவட்ட கழக செயலாளர் செந்தில் பாலாஜி அவர்களால் முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்பட்ட அந்த விழாவை பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிறார்கள் மிக கட்டுப்பாட்டோடு ஒழுங்கோடு நடத்தப்பட்டிருக்கிறது வருகின்ற ஒவ்வொரு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தொண்டர்களுக்கும் உணவில் இருந்து தண்ணீர் வரலாற்று மிக்க ஒரு கூட்டத்தை அவர் நாளுக்கு நாள் அவரும் அவருடைய அவருடைய திராவிட முன்னேற்றக் டீம் முன்னேற்ற கழகத்தினுடைய சார்ந்த மூத்த அமைச்சர் பெருமக்களும் ஒரு மாநாட்டை எப்படி நடத்த வேண்டும் ஒரு கூரட்டத்தை எப்படி நடத்த வேண்டும் என்று மிகச்சிறப்பாக நடத்துகிறார்கள் பேசுபொருளாக மாறுகிறது உடனே பயணத்திட்டம் ரத்து செய்யப்பட்டு பயண திட்டம் மாற்றப்படுகிறது அந்த பேசுபொருள் அல்ல நாங்கள் தமிழ்நாட்டின் எல்லா முனைகளிலிருந்து என்னிடத்தில் ஆதாரம் இருக்கிறது ஒரு தலைமை கழகத்தோட நிர்வாகி பேசுகிறார் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அந்த மாவாயத்தை மையத்தை ஒட்டி இருக்கிற மாவட்டத்தை இருக்கு நம்முடைய தலைமருகிறார் நம்முடைய தளபதி வருகிறார் நாம் நம்முடைய வெயிட்ட காமிக்கணும் பல்லாயிரக்கணக்கான பேர் வரணும்னு டார்கெட் கொடுக்கப்படுகிறது அந்த ஒலி சமூக வலத்தில் பரவி கொண்டு அப்படி கொடுக்கப்பட்டு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்து குவிக்கப்பட்ட ஒரு கூட்டம் ரசிக தன்மையோடு பார்க்க வந்து காலை ஏழு மணி இருந்து காத்துக்கிடந்த ரசிகர்கள் பெண்கள் ஆர்வத்தினால் பார்க்க வந்த கூட்டம் என்று கட்டுக்கரங்கான ஒரு கூட்டம் அனுமதி கொடுத்த இடத்தில் கூடியிருக்கிற ஒரு சூழலில் பனிரெண்டு அடி கொண்ட ஒரு பேருந்து மொத்தம் இருபத்தி ரெண்டு அடி கொண்ட சாலையில் பனிரெண்டு அடி பேருந்து ஒரு எல் போட்டா இடத்தில் அறிவில் தன்மையாக அறிவில்லாத தனத்தோடு அதை ஓட்ட செய்து அறுபது கேமராக்களிலே பணம் பிடித்து நாளை தன் பணம் விழிசாவதற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று திட்டமிட்டு ஒரு இடத்தில் குவிக்கப்பட்ட விளைவு இந்த நெரிசல் இந்த மூச்சு திணறல் இந்த விதிகள் இன்னும் சொல்ல போனால் ஒன்றரை வயது குழந்தை மயக்கமுற்று கிடக்கிறது அந்த குழந்தையின் தாளில் ஏறி நின்று தன்னுடைய கதாநாயகனை புகைப்படம் எடுப்பதற்காகவும் அந்த பக்கம் நோக்கி செல்பி எடுப்பதற்காகவும் அந்த குழந்தையை முறித்து குதித்து செத்தனுடைய விழுவு வெலா எலும்புகளும் தாரை எலும்புகளும் முறிக்கப்பட்டிருக்கிறது மருத்துவ அறிக்கை சொல்கிறது இறந்தவர்கள் பதினாலுக்கு மேற்பட்டவர்கள் விழா வேலுமையில் ஏறி நின்றதன் காரணமாக விழா எலும்பு முடிக்கப்பட்டிருக்கிறது என்று மருத்துவ ஆய்வுக்குறு அறிக்கைகள் சொல்கிறது முதலமைச்சர் அவர்கள் சொன்னார்களே நூத்தி மருத்துவர்களை கொண்டு நேரம் அந்த செய்யப்பட்டு ஆனால் என்ன வதந்திகள் பரவின வாட்ஸ்அப் உலகம் இணைய உலகம் சமூக உலகம் ஆயுத ரவுடிகளை கொண்டு வந்து செந்தில் பாலாஜி இறக்கிறார் கத்தியோடு வந்தார்கள் கீறினார்கள் கொலை செய்தார்கள் என்றார்கள் கருத்திலே சுண்டை போட்டு பர்மமான முறையில நெறித்துக் கொண்டார்கள் என்றார்கள் அதோடு இல்ல நம்ம கொலிக் காட்சிகளை பல தொலைக்காட்சிகள் பதிவு செய்திருக்கிறார்கள் தண்ணீர் பாட்டில் குறிச்சில் மிச்சம் இருக்கு அதை தூக்கி மாணவர்கள் முதலமைச்சர் குறிப்பாக அட்டன்ஷனில் கிரியேட் பண்ண வீசுகிறார்கள் அந்த தண்ணீர் துளிகள் தெளிக்கிறது அந்த தண்ணீர் துளைகளை சொன்னார்கள் மலச்சாச்சேற்ற மடர்கள் சொன்னார்கள் அங்கு மயக்க மருந்து தெளிக்கப்பட்ட காட்சியை பாருங்கள் என்று அங்கு குறியிட்டு ஒரு குறிப்பிட்ட கட்சி தேசிய கட்சிக்கு சொந்தக்காரடை பரப்பியது உள்ளிக்கு மாநாத செய்திகளை பரப்பியது அப்படி பரப்பியதற்கு விளக்கம் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் மாணவர்கள் முதலமைச்சர் நினைத்திருந்தால் இங்க இருக்கிற மாவட்ட கழக சேரங்களை மூத்த அமைச்சர்களை கழக பொதுச்சாதாரரை இதற்கு பதிலளிக்க அனுமதித்திருக்கலாம் சக மனிதர்கள் தானே உணர்ச்சி வைக்கப்பட்டு அதிகாரி அமுதா அவர்களை நியமனம் செய்து அதே போன்று நம்முடைய உலக தமிழர்கள் மத்தியில் மிகப்பெரிய பழக்கம் தொட்டிக் கொண்டிருக்கிறது அதனால் தயவு செய்து இதற்கு ஒரு முடிவு எடுக்க வேண்டும் உண்மை செய்து மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திற்கு சட்டம் ஒழுங்குக்கு பொறுப்பாக இருக்கிற முதலமைச்சர் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர்களை சந்திப்பை நடத்தி அங்கு ஏன் மின்சாரம் நிறுத்தப்பட்டது

முழுக்க முழுக்க ஒரு நபை தனிமனிதரை குறிவித்து ஒன்னும் இல்லை மாநாடு நடத்திருக்காரு மிச்சர் இருக்கிற பாட்டல் அவங்க கரூர் மாவட்ட திமுக ஒட்டியிருக்காங்க நைட்டு ரெண்டு மணிக்கு ஹாஸ்பிட்டல் தண்ணி இல்லை கோயந்த சொல்லிச்சு உடனே அலுவலகத்தில் போய் எடுத்தா பண்ணாங்க அதில் அவர் மாநாட்டுக்கு அந்த மீந்த பாட்டு ஸ்டிக்கல் ஒட்டிருக்காரு என்ன தவறு அதை போய் கொடுத்தது அரசியல் என்று பேசக்கூடிய இதுதான் அரசியல் எவ்வளவு வேதனையாக இருக்கிறது ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பத்து குழந்தைகள் செத்து கிடக்கிறது அதை பார்த்துவிட்டு அந்த குழந்தைகளை எல்லாம் பார்த்த யூனிஃபார்மோட போட்ட அந்த அமைச்சர் சக அமைச்சரிடத்திலே சொல்லி முன்னாள் அமைச்சரிடத்திலே மாவட்ட கழக செயலாளர் சொல்லி கதறி கண்கலங்கிறார் அதை ஒரு ஒரு தலைவர் அதை எவ்வளவு கேவலமாக எவ்வளவு கொச்சித்தனமாக இவர்கள் பேசி வெளியிடுகிறார்கள் அறிக்கை வெளியிடுகிறார்கள் தொலைக்காட்சிகளை சந்திக்கிறார்கள் என்றால் இதுதான் கேடுகட்ட அரசியல் இதுதான் நாகரிகமற்ற அரசியல் இதுதான் பண்பாடற்ற அரசியல் இந்த அரசியல் தளத்தில் நானும் ஒரு இயக்கத்தின் தளபதியாக ஒரு தலைவராக ஒரு தமிழ்நாடு விடுதலை படை போன்ற இயக்க புலிகள் போன்ற இயக்கத்தை ஆதரித்த ஒருவன் அந்த அரசியல தூக்கி இருந்து விட்டு ஓட்டு அரசியலுக்கு ஜனநாயக நம்பி வந்து இன்றைக்கு மூன்றாம் முறை சட்டப்பேரவை உறுப்பினராக இருக்கிறேன் இந்த சாக்கர அரசியலை நான் இருக்கிறேன் என்பதை எண்ணி நான் வருத்தப்படுகிறேன் சரி எங்க அரசியல் இப்படி இருக்கிறேன் என்று சொன்னால் நம்முடைய மக்கள் இப்படி புரிதல் இல்லாமல் இவர்களுக்கு பின்னால் அணிவகுக்கிறார்கள் என்று சொன்னால் இன்னைக்கு அந்த தலைவன் செய்து தவறு என்று ஐம்பத்து குடும்பத்திலிருந்து இருந்து ஒருவர் கூட சொல்ல முடியாத அரசியல் செய்யப்பட்டிருக்கிறதை நான் அறிவேன் ஒருவன் கூட சொல்லலங்க இவர் ஏழு மணிக்கு ஏழு மணி நேரம் காலதாமதம் வந்தாரு

விக்கரவாண்டில நெல்ல கூட்டம் முடிச்சுட்டு போக முடியல இருபத்தி ஆறு மணி நேரம் உள்ள கூடிய அளவுக்கு மாநாட்டில் பாதுகாப்பு கொடுக்கிறீங்க பெரிய கூட்டம் முடிஞ்சது அங்க நானூத்தி அறுபத்தி ஒரு பேர் மயக்கமூட்டம் ஊழியிருக்கிறான் எட்டு பேர் விபத்துல செத்து இருக்கிறான் அஞ்சு பேர் மதுரை மாநாட்டில் செத்து இருக்கிறான் இப்படி தொடர் படுகொலையாக ஒருவருக்கு நம்முடைய அரசும் காவல்துறையும் அன்றைக்கே கடிவளம் போட்டிருந்தால் யாப்பை உயிர்கள் பழியிருக்காது முதலமைச்சர் ஜனநாயகம் ஐயோ ஒரு நடிகராக இருக்கிறார் நம்ம அவரை தடை கொஞ்சம் ரிக்ஸ்ட் அதிகமாக போட்டோம்னா அது வேறு விதமான வேறி வந்து விடக்கூடாது பேசுகளைக்கான மாலாகவே இருக்கக்கூடாது என்ற உங்களுடைய மிக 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 அதிகமான பெருந்தன்மை மிக மிக அதிகமான ஜனநாயக மாண்புகள் தான் மாண்புகள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே நள்ளிரவில் தூங்காமல் நீங்கள் பலந்தோடி சேர்ந்த மக்களுக்கு உதவி கூட ஏதோ சரியாது முதலமைச்சர் போய் விறுவிறு நாற்பத்தி ஓரு உடல்நிலை குழலா கூறி பண்ணி ஒரே ஒப்படைக்கிறார் என்று சொல்லி அறிவியல் தரமாக நம்முடைய மக்கள் நல்வாழ் துறை அமைச்சர் சொன்னார் எப்படி அறுநூத்தி உடல்கள் பதினான்கு மணி நேரத்துக்கு முன்பாகவே உடல் பரிவரம் செய்யப்பட்டதோ அப்படிதான் கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க அந்த அந்த கரூர் மாவட்டத்தை மையமாக இருக்கிற அனைத்து மருத்துவக் கல்லூரி டீன் மூன்று டீன் நூற்றுக்கணக்கான மருத்துவர்களை கொண்டு டீம் அமைக்கப்பட்டு இருபத்தி நாலு உடற்கூர் மருத்துவர்களை கொண்டு இன்னைக்கு அமைக்கப்பட்டு இன்னைக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொடுத்தாங்க அப்பயே போராட்டம் நடக்குது ஒன்றரை மணி நேரம் எடுத்துக்கிறீங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு இது எந்த விதத்தில் நாய் என்று நூற்றுக்கணக்கான மக்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அந்த காட்சியும் பத்திரிகை வந்திருக்கிறது இது எல்லாவற்றும் கொடும குடும்பம் கோயிலுக்கு போன கதையா இது ஒரு நீதி கிடைச்சிடாதான் சொல்லி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எந்த சாதி மாத சார்பு இல்லாத அஸ்ரா கார்க் என்ற சிபிஐல அனுபவம் பெற்ற பணி பெற்று தமிழ்நாட்டுக்குள்ள பணி செய்யக்கூடிய ஒரு ஹைஜி லெவல் ஆபீசரையும் நம்மளா சொன்னா முதலமைச்சரை நியமிச்சாரு சென்னை உயர்நீதிமன்றம் நியமிச்சது அந்த எஸ்ஐடி அதே மாதிரி நீதி அரசு தலைமையில நீதி அரசு உச்ச நீதிமன்றம் பாருங்க நான் உள்நோக்கம் கற்பிக்கல உள்நோக்கம் தான் கற்பிக்க கூடாது விமர்சனம் பண்ணலாம் தமிழர்களே ஐபிஎஸ் ரெண்டு பேர் இருக்கக்கூடாதுன்னு சொல்வது எந்த விதத்தில் நியாயம் நம்பர் ஒன் தமிழ்நாட்டில் இருக்கிற நானூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட நாட்டுடைய ஐபிஎஸ் அதிகாரிகளை அவமானப்படுத்துகிற அவருடைய நேர்மையை அவருடைய உழைப்பை வெச்சிப்படுத்துகிற ஒரு செயலாகத்தான் அதை நான் பார்க்கிறேன் அதோடு மட்டுமல்ல அருணா ஜெகதீசம் ஆணையம் என்பது ஜுடிஷியல் ஆணையம் அது வந்து எதிர்வரும் காலகட்டத்தில் இது போன்ற சம்பவங்கள் நடக்காத வண்ணம் சஜஷன் ஆலோசனைகள் அறிவுரைகளை அரசுக்கு வகுத்து கொடுப்பதற்கு அமைக்கப்பட்ட ஒரு ஒரு குறிமுறை அது

தமிழ்நாடு அரசுகளாலும் இன்றைக்கு அமைக்கப்பட்ட அந்த சிறப்பு புலனாய்வு பிரிவு இல்ல நான் சொல்றது இந்த நீ நம்முடைய அருணாச்சல நிதிசம் என்று அதிலும் முதலமைச்சர் எவ்வளவு கரெக்டா பூர்ந்து கவனித்து நியமிச்சுக்கார் அதிமுக காலத்தில் போட்டா அருணாச்சல நிதிசம் இதே வேற ஒரு நீதிபதி போட்டிருந்தார் அவர் திமுக வழக்கறிஞர் இருந்தாரு பிபிஆர் இருந்தாரு அவரை போட்டாங்க அதனால சாதகமாக அறிக்கை கொடுத்தாங்க சொல்லுவதுல இதே மாதிரி ஒரு இறப்பு தூத்துக்குடியில் அங்கே இருந்த போது நான் தொலைக்காட்சியில் தான் பார்த்து தெரிந்து கொண்டேன் என்று சொன்ன நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் ஆனால் நம்ம முதலமைச்சர் அப்படி சொல்லல உடனடியாக அதுக்கு நியமிச்சு அதே அம்மையாரை நியமிச்சு நீங்க இப்படி அவர் அவர்கள் நம்பிக்கை வச்சிங்களோ அதே நம்பிக்கை நானும் அவங்க மேலே வைக்கிறேன் நீங்க போய் விசாரிச்சுட்டு வாங்கன்னு சொன்னாங்க மறுநாள் போனாங்க விசாரணை தொடர்ந்துருக்கு ஆனால் உச்சநீதிமன்றம் அதையும் தடை செய்திருக்கிறது இது முழுக்க முழுக்க சட்டத்திற்கு விரோதமான ஒரு உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு தீர்ப்புக்கு நான் உள்நோக்கு கற்பிக்கலை அந்த சட்டத்திற்கு இந்த ஏழு கோடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த அவையை அவமதிக்கின்ற ஒரு நடவடிக்கையாக நான் பார்க்கிறேன் மாண்புகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கண்டிப்பாக நீங்கள் அதை சமன் செய்து அந்த ஆணையம் நீடிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்ற நேரத்தை நான் கேட்டுக்கொண்டு எத்தனையோ விடயங்கள் என்ன இருக்கிறது ஆக என்னை பொறுத்த வரையில் இந்த சமூகத்திற்கு திரும்பியும் கிள்ளி போடாத அரிதாரம் பூசிய நடிகர்களை நடிகராக பார்க்கக்கூடிய மனப்பான்மை என் தமிழ் சமூகத்துக்கு வர வேண்டும் நம்ம பல்லார கணக்கில் போய் நின்று அங்க அவரை பார்த்து போய் நம்ம மீதி போட்டு அதிபட்டு தண்ணி இல்லாம நம்ம மயக்கம் போட்டு விழுந்து செத்த பிறகு இன்றைக்கு வந்து அரசை குறை சொல்வது காவல்துறையை குறை சொல்வது இன்னொரு ஆதாரம் என்கிட்ட இருக்கு புசியானந்த் அவர்கள் அந்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் இடத்தில் இந்த இடத்தை நான் பெற்றுக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன் நான் உங்களுக்கு எந்தவித தொந்தரவு இல்லாமல் இந்த இடத்தை கூட்டத்தை நடத்தி கொள்வேன் எங்க நிர்வாகிகளுக்கு சொல்லிவிட்டேன் பத்தாயிரம் பேர் தான் வருவார்கள் இந்த இடம் எங்களுக்கு போதும் என்று அவர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரோடு அந்த ரூட் மேப்பை வைத்துக் கொண்டு தன் சக நிர்வாகிகளோடு டிஸ்கஸ் பண்ண வீடியோ வெளியே வந்திருக்கிறது

அவன் செத்து போனா ரெண்டு லட்சம் கொடுக்குறீங்க விஜய் ரசிகர் சத்தாலும் பரவாயில்ல பொதுமக்கள் சத்தாலும் பரவாயில்ல அந்த கூட்டத்துக்கு போனவரை கூட அதுல செத்து போனது உயிர் என்று கருதி பத்து லட்சம் ரூபாய் வழங்குறீங்களே அதற்கும் இந்த நேரத்துல நன்றி சொல்லி இதற்கு ஒரு முறைமைப்படுத்துங்க நாட்டுடைய தினமணி நம்முடைய இந்து பத்திரிக்கை உள்ளிட்ட தமிழ்நாட்டுடைய அத்தனை பத்திரிக்கை ஆசைகளும் இன்னும் சொல்ல போனால் முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் முதலமைச்சர் குடும்பத்தையும் கூட விமர்சனம் செய்கிற நாட்டுடைய மூத்த பத்திரிகை உட்பட தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் திரு ரவிசங்கரில் தொடங்கி திரு மூத்த பத்திரிகை மணியிலிருந்து அனைத்து பத்திரிகையாளர்களும் இதற்கு முழு பொறுப்பு விஜயும் அந்த தாராக்கிற அரசியல் கட்சியும் என்று ஆணித்தரமாக

இறந்து போன இருவருடைய குடும்பத்தின் சார்பாக உச்ச நீதிமன்றத்தில் காணொலி காட்சியின் மூலமாக இந்த வழக்கை நாங்கள் தொடுக்கவில்லை என்ற போது சிபிஐ உத்தரவிட்டிருக்கிறது என்று சொன்னால் யாரை யாருடைய பிடியை கையில் வைத்துக்கொண்டு யாருடைய குடிமையை கையில் வைத்துக்கொண்டு இந்த தேர்தல் அரசியல் களத்தில் ஆட்சி அதிகார களத்தில் இருந்து முன்னேற்ற கழகத்தை தூக்கி எறியலாம் ஆனால் இந்த இயக்கம் ஒன்னையும் பார்க்கும் உங்கள் ஒப்பனையும் பார்க்கும் என்கிற வரலாற்று பின்பலம் கொண்ட இயக்கம் சமூக நீதி என்கிற மகத்தான ஆயுதம் எங்கள் கையில் இருக்கிறது சமத்துவம் என்கிற ஆயுதம் எங்கள் கையில் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு பேரவை தலைவரின் வாயிலாக உண்மை வெளிவந்து உண்மையான குற்றவாளிகள் எவராக இருந்தாலும் சட்டத்தை முன்னிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டும் அதுக்கு இந்த அவை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவையின் கவனத்தை ஈர்த்து மாண்பு முதலமைச்சர் அமைச்சர் பெருமக்களும் ஆட்சிய மகத்தான பணிகளுக்கும் மருத்துவர்களை ஊசி போட்டு கொண்டு விட்டார்கள் செவிலியர்கள் கொண்டு விட்டார்கள் அந்த மகத்தான பணியை சகித்துக் கொண்டு செய்தவர்கள் காவல்துறை அதிகாரிகள் மருத்துவர்கள் செவிலியர்கள் அதை உதவி செய்த பொதுமக்கள் ஆம்புலன்ஸ் நீங்க கொடி கட்டிட்டு வச்சிருக்கிற அஞ்சு ஆம்புலன்ஸ் அந்த ஆம்புலன்ஸ் தூக்கிட்டு போறான் நீங்க பேசிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படியே தலை தொங்கி ரெண்டு பேரும் தூக்கிட்டு போறாங்க ஒரு குழந்தை அப்படியே செத்து கிடக்குது உயிர் போச்சு எல்லாரும் தண்ணி எடுக்கிறாங்க முதல் கொடுக்குறாங்க ஒரு வயது பொண்ணு முதல் செய்யறாங்க அதெல்லாம் பார்த்துட்டு அட்டென்ஷன் கிரியேட்ட திருப்பதற்காக வீசப்பட்டது தேங்காய் தேங்காய் பாட்டில்கள் பாட்டில் தண்ணிகள் அங்கு எந்த இடத்திலும் திட்டமிட்ட மனிதர்களால் உருவாக்கப்பட்ட கலவரமோ அந்த இழப்புக்கோ காரணம் உண்மையிலே இது ஒரு விபத்து அந்த விபத்துக்கு காரணமானவர்கள் யார் என்பதையும் அறிந்து உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் தமிழ் சமூகம் அப்படியே எல்லாத்தையும் சினிமாக்காரர் சொல்லிட்டாங்க அவர் தான் பேசுவார் அவர் ரொம்ப நல்லவர் அவர் ரொம்ப சாப்பிட்டானவர் அப்படி என்று ஒரு பிம்பம் கட்டி எடுக்கப்பட்டது அந்த பிம்பத்தை அடைத்து தான் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினார்கள் காவல்துறை அதிகாரிகளும் அதிகாரிகள் அதிகாரிகளும் தெரிவித்துக் கொண்டு பேரவைத் தலைவர்களாக இந்த செய்திகளை கரூர் சமூகத்தை குறித்து இந்த கவனத்துக்கு தமிழகிறேன் நன்றி வணக்கம்